உமாலே எப்படி இருக்க உமாலே? பார்க்கவே முடிய மாட்டேங்கி. நீ பாட்டுக்கு பொஸ்குன்னு வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதுன்ட்டியா? நீயும் வர மாட்டேங்கியா? ஒரு மாதிரி போற இருக்கிட்டி ஒன்றும் பார்க்காம இருக்க முடியல. அதை என்ன செய்த யார் செய்துன்னு எட்டி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். எம்மா ஆளை விடுங்கம்மா, உங்க சாவகாசமே வேணாம். உமா உப்புமான்னு என்ன எதுக்குமா கூப்பிட்டு வரிய? இப்போ யார் வீட்டில் என்னத்தை களவான்ட்டு என் வீட்டுக்கு வந்திய? அதுல கொண்டு வந்து எனக்கும் பாதியை கொண்டுட்டு வந்து பேசுறது பூரா உனக்கு தான், அவன் சாபம் பூரா உனக்கு தான் சொல்றதுக்கு வந்தீங்களோ? எம்மா உங்க சாவகாசமே வேணாம், ஏன் வீட்டு பக்கமே எட்டி பார்க்காதீங்க. ஏட்டி நான் உன் மச்சான் பொண்டாட்டிட்டி, நம்ம ரெண்டு பேரும் ஒரு வீட்டு மருமக, அதை மறந்துடாம பேசு. பொசுக்கு எப்படி எடுத்தெறிஞ்ச மாதிரி தூக்கி வீசின மாதிரி பேசிய. ஒத்தையில சாப்பிட மனசு வரல, அதனால ஒரு அட்டி கொண்டு வந்து கொடுத்தேன். இதுல என்ன தப்பா இருக்கு? இதுக்கு போய் இந்த ஏசி ஏசியா? நல்லதுக்கே கால் இல்லாம ஆயிட்டுமா. நாலு முருங்கைக்காய் ஒத்தையில சாப்பிடக்கூடாதுன்னு இவளுக்கும் சேர்த்து கொடுத்தது ஒரு தப்பாம்ல. என்னமோ உங்க காசு போட்டு வாங்கி கொடுத்த மாதிரில பேசிட்டியே. வாசியில திருடிட்டு வந்த முருங்கைக்காவை யாரு கொடுத்தாதான் என்ன? அம்மா உங்க பாவத்துல கூட்டு சேர்க்கறதுக்காக கொண்டு வந்து தந்திருப்பிய, மற்றபடி என்ன பாசத்திலேயா கொண்டு வந்து தந்திருப்பிய? எனக்கு உங்க பாசமும் வேணாமா, பாயசமும் வேணாம். என்ன ஆளை விட்டேன்னா சரிம்மா. உங்களால எந்த ஊர்க்காரிய பூரா என்னையும் சேர்த்துல தூத்துதாளுவ. அக்காள் தங்கச்சி அக்காள் தங்கச்சி எதுக்கு எடுத்தாலும் நீங்க பண்ண தப்புக்கெல்லாம் என்னையும்ல சேர்க்காளுவ. அடி விடுட்டி அடுத்தவளை திட்டுதாளுவங்கிற காலம் திருந்திட முடியுமாட்டி. அவளை திட்டதான் செய்வாளுவ, வாய் இருக்களவு நானும் பேசதான் செய்வாளுவ. அதுக்கெல்லாம் வருத்தப்பட முடியுமா? எட்டி உமாலே, ஒரு முக்கியமான விஷயம்ட்டி எனக்கு மட்டும்தான் டீ தெரியும். அதை என் மண்டைக்குள்ளே ஏறினிலேருந்து யார்கிட்டையும் சொல்லாமல் தலையெல்லாம் வெடிக்கிட்டி ராத்திரியெல்லாம் உறக்கமே வரல. யார்கிட்ட சொல்லணும், எப்படி சொல்லணும், சொல்லணுமா வேண்டாமான்னு எப்போ மண்டையை போட்டு தேய்ச்சி எடுத்துட்டோம்டி. அதான் காலையிலேயே உன்னை பார்க்கலான்னு ஓட்டமாக ஓடியாந்துட்டேன். ஏம்மா நீங்கள் எதுவும் சொல்லவே வேண்டாம், நான் கேட்கவே வேண்டாம்மா. கடைசியில் உமாட்ட தான் சொன்னேன், அப்படி போய் இப்படி போய் நீங்கள் சொல்லிவிட்டு என் தலையில் அள்ளி போட்டுருவிய. எனக்கு எந்த வம்பு வேணாம், சண்டை வேணாமா, என்ன ஆளை விட்டியேன்னா சரி. வீட்டு யார்கிட்டையும் வந்து சண்டை போட போற? இதுக்கெல்லாம் சொல்லி அதை கேளுட்டி, அப்புறம் கேட்காம இருந்தா வருத்தப்படவே பத்திக்க. ஏம்மா எனக்கு வேண்டாமே, நான் ஆளை விடுங்க. ஏட்டி பொசுக்கு பொசுக்குன்னு அப்படி எடுத்திருந்த மாதிரி பேசாதுட்டு எனக்கு உன்னை விட்டா யார் இருக்கா? ஏட்டி யார்ட்டையும் சொல்லணுமா வேண்டாமான்னு கூட தெரியல. முதல்ல உன்கிட்ட தான் சொல்லியே, நீ சொல்லுங்கன்னு சொன்னா மட்டும் நான் சொல்லுவேன்ட்டு, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், சரியா? சரி என்னன்னு சொல்லுங்க. ஏட்டி நேற்று எங்கள் சித்தி மவாளுக்கு வளகாப்புன்னு சொல்லி ஊருக்கு போயிருந்தேன் பத்தியா? அங்கே நம்ம முனியம்மாவையும் சுசீலாவையும் வச்சு பார்த்தேன் டி. வளகாப்புக்கு அவியலுமா வந்திருந்தாவ, அவியலுக்குமா சொந்தக்காரவ? இல்லட்டி உமா, வளகாப்புக்கு வரல. அந்த ஊர்ல நின்னா வட்டி வழி தெரியாம ஒரு ஆள் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி ஊர் எல்லாட்டையும் வழி கேட்டுட்டு நின்னா பத்திக்க.
யாராவது தெரிஞ்சவிலா இருக்குமோக்கா? தெரிஞ்சவிய வீட்டை விட்டு தேடிட்டு கிடப்பாவளாட்டி. சிவராமன் ஒரு ஆள் வக்கீலாம்ட்டி, அந்த ஆள் வீட்டை தேடி நின்றுட்டு இருந்தாளுவே. அப்புறம் ஊர்க்கார ஒரு ஆள் சொல்லுச்சா, அந்த ஆளை நான் தாண்டி கூட்டிட்டு போனேன் அந்த ஆள் வீட்டுக்கு. ஏன்க்கா என்னத்துக்கு? ஏட்டி நம்ம முனியம்மா புருஷன் இருக்கான்ல ராஜேந்திர, அந்த ஐயா அவிய உயிரோட இருக்கும்போது இந்த சிவராமங்கிற ஆள்கிட்ட தான் அவ்வளோ சொத்தையும் ஒப்படைச்சிட்டு போனாவளாண்டி. அதான் யார் பேர்ல இருக்கு, எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு ஆத்தாமாவும் தெரிஞ்சக்கா அங்கே போயிருக்காளோ பார்த்துக்க. அங்கே வீட்டு வாசல் வரைக்கும் கொண்டு காமிச்சோம்டி. வாசல்ல என்னை நைஸா நழுவி விட்டுட்டு ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாலும் பார்த்துக்க. நான் விடுவேனா, பேத்தோடையே உள்ள நுழைஞ்சிட்டேன் பார்த்துக்க. அதானே நீ எப்படிப்பட்ட ஆளு? என்ன உமாளே? இல்லக்கா சொல்லுங்க, பிறவு என்ன நடந்துட்டு? ஏட்டி அந்த ஆளை போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவ்வளோ சொத்தி அந்த ஆளு மருமக பேர்ல எழுதி வச்சுட்டு போயிருக்காவட்டி. என்னக்கா சொல்லுதியா, அவ்வளோ சொத்தி ராணி அக்கா பேர்ல எழுதி வச்சிருக்காவளா? ஏட்டி ஆமாட்டி. ஏப்பா அவ்வளோ சொத்துக்கு ராணி அக்கா தான் சொந்தக்காரியா? ஏம்மா அவ்வளோ பெரிய பணக்காரியா இங்க வந்து வாடகை வீட்டில் இப்படி பிள்ளைகளை வச்சு தவச்சிட்டு கிடக்கு. இது ராணி அக்காவுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. ராணிக்கெல்லாம் தெரியாதுன்ட்டு தெரிஞ்ச என்னால சும்மா விட்டுருப்பாளுவல. எனக்கு மட்டும் தாம்டி இந்த ஊருக்குள்ளேயே தெரியும். ஆத்தாள் மவளும் எப்படி கெஞ்சிட்டு நடந்தாலும் தெரியுமா? எப்படியாவது இந்த சொத்தை எங்க பேருக்கு எழுதி தந்துருங்க, மாத்தி தந்துருங்கன்னு அப்படி கெஞ்சிட்டு நடந்தாளுவ. அந்த வக்கீல் முடியவே முடியாதுன்னு ஒரே போடா போட்டான்ல. ஏட்டி இந்த விஷயத்த போய் ராணிட்ட சொல்லலாமா வேணாமான்னு நேத்துல இருந்து ஒரே யோசனம் டி. ஏங்கக்கா சொல்ல வேண்டியதானே, நமக்கு இதுல என்ன காசு பணமா இருக்கு? சொன்ன அவியலாவது நல்லா இருப்பாவுல, எப்படியாவது போய் கேட்டு வாங்கினாலும் அந்த இடத்துல இருப்பாவுல்லக்கா. எதுக்கு அவியலோட சொத்தை வேற என்னத்துக்கு அனுபவிச்சுட்டு போகணும்? அவங்க மாமனார அவியலுக்கு தானே எழுதி வச்சிருக்காவ. சொல்லலாம், இருந்தாலும் நம்ம கூட இப்படி கிடந்துட்டு திடீர்னு பணக்கார யாராவது பார்க்க நமக்கு ஒரு மாதிரி பொறாமையானம்ட்டு இருக்கு. அதான் சொல்லலாமா வேணாமான்னு அப்படியே மனசுலயே போட்டு அமுக்கிட்டு கிடக்கேன். எம்மா போய் சொல்லுங்க, இத்தனை நாள் கோலம் முட்டிட்டு தான் தெரிஞ்சியே, அந்த கோலம் முட்டுறதுல ஒரு நல்ல விஷயமாவது செய்யுங்கம்மா, ஒரு ஆள் நல்லாவாது இருப்பாவ இது சொல்றதுனால அப்படிங்கிற. அப்ப சொல்லிருவோமோ? சொல்லுங்கக்கா, எப்படியாவது அவைய தெரிஞ்சு போய் கேட்டு இருப்பாவுலக்கா. பாவம் ரெண்டு பொட்டை பிள்ளைகளு, இன்னும் நாலஞ்சு வருஷம் போனால் கட்டி கொடுக்கணும், அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அவைய வாடகை வீட்டில் வச்சுட்டு என்ன கஷ்டப்படுதாவ. அந்த அக்காட சொன்னீங்கன்னாலும் போய் அந்த இடத்தெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்து இருப்பாவில்ல. அவிய சொத்து எதுக்கு வேற யாரோ ஏன் அனுபவிக்கணும்? ஏட்டி இருந்தாலும் தரையில கிடந்து பொசுக்குன்னு பணக்கார யாருன்னா நமக்கு நல்லாவா இருக்கும்? அதுவும் இல்லாமல் சொல்லனாலும் நமக்கு என்ன அப்படி கிடைக்கி. சரி, அதுக்கு மேல உங்க விருப்பம். ஏக்கா ஒரு நிமிஷம் இதுல நில்லுங்கக்கா, வெளியில வத்தல் காய போட்டு வந்திருக்கேன், அதை மட்டும் போய் எடுத்துட்டு வரேன். இது ராணி கிட்ட ஓடி போய் சொல்லுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் வந்துட போகுது? அம்மா ஜல்லிக்கு கூட பிரயோஜனம் கிடைக்காது. நமக்கு என்ன நல்லவன் சிலையா வைக்க போறாளுவ? பேசாம ஆத்தாளை மகளையும் மிரட்டி இதை சொல்லி மிரட்டி ஒரு ஏக்கர் இடத்த நம்ம பேர்ல எழுதி வாங்கிட்டாதான் என்ன? அப்படிலாம் செய்ய முடியுமா? பேசாம அப்புறம் தன் கடைசியில் நம்ம பக்கம் திரும்பிட்டாலும்னா என்ன செய்ய? ஏம்மா எதா இருந்தாலும் யோசிச்சு முடிவு எடுப்போம். இப்போதைக்கு ராணிக்கிட்ட சொல்லுத வரலாம் கிடையாது. ஒருவேளை ஆத்தாளை மகளையும் மிரட்டி ஏதாவது வாங்க முடிஞ்சுனே ஒரு பத்தாயிரம் நாள் வாங்கினா நம்ம ஏதாவது வச்சுக்கிடலாம்ல. அவள்கிட்ட போய் சும்மா சொல்லி என்னத்துக்கு ஆகுது? ராணிகிட்ட போய் சொன்னா ராணின்னா நமக்கு என்ன சிலையா வைக்க போறா? இல்லை இந்தாங்கக்கா இப்போ ஒரு பத்தாயிரம் கையில வச்சுக்கோங்கன்னு தரவா போறா? என்னத்துக்கு சும்மா சேவை செஞ்சுக்கிட்டு கிடப்போம். ஆத்தாளை மகளை ஏதாவது மிரட்டி உருட்டி ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்போம். உமாலே நீ வத்தல அள்ளிட்டு வா உமாலே, நான் வீட்டுக்கு போறேன். இவிய வந்துருவாவ, உங்க மச்சாங்காரன் வந்துருவாவ. நான் போய் காப்பி போட்டு கொடுக்கேன். நான் போயிட்டு வரேன் உமாலே. ஆ சரி போயிட்டு வாங்கக்கா. ஏன் இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ள எத்தனை தக்காளி வாங்கி கொட்டி வச்சிருக்கா? அஞ்சு பழம் எடுத்தா தெரியவா போகுது, அள்ளிட்டு போவோம். சின்ன பொண்ணு எங்க சின்ன பொண்ணு போன? ரெண்டு நாள் ஆளையே பார்க்க முடிய மாட்டேங்கி. தோட்டத்துக்கும் வரல வீட்டுக்கும் வரல. ஏன் சின்ன பொண்ணு?
ஏக்கா இவிய வீட்லயே இருந்தாவக்கா தெரியும்லக்கா, இவிய வீட்டில் இருந்தா ஒரு பக்கமும் வர முடியாதுன்னு. அதாங்க்கா வெளியவே வரல. அது ஆஃபீஸில் ஏதோ வேலை கொடுத்தாவலாங்க்கா, அது முடிக்க முடியலையாம். ஒரே டென்ஷன் பண்ணிக்கிட்டு என்ன செய்யுது யார் செய்யுதுன்னு தெரியாம அப்படியே பெண்ணாத்திட்டே இருந்தாவக்கா. நம்மளும் ஒத்தையில போட்டு வந்தா ஏதாவது நினைப்பாவல, அதான் கூடவே இருந்து பேசிக்கிட்டு அதையும் இதையும் சொல்லிக்கிட்டு ஆறுதல் படுத்திட்டு இருந்தேங்க்கா.
ஆமாம்மா, நம்ம தான் கூட நிற்கணும் பாத்தியா? நம்ம சம்பளம் கொடுக்கறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. அவ எவ்வளோ கஷ்டப்பட்டு வாராவன்னு. படித்தாலும் கஷ்டப்பட்டு தான் ஆணும் போல, படிக்காம இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் ஆணும் போல.
எல்லாத்துலேயும் கஷ்டம் இருக்குக்கா. கஷ்டம் இல்லாத வேலை என்ன இருக்கு? எதுக்காக அவ்வளோ துட்டு தராவ? நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறனால தானக்கா தராவ.
ஆமா சின்ன பொண்ணு, அதுவும் உண்மைதான்.
அக்கா நேரம் ஆயிட்டலக்கா, போக வேண்டாமா? லட்சுமி அக்கா எங்க?
இந்த ருக்கம்மா வீட்டில் மாட்டுக்கு தண்ணி வச்சிருந்தாவ சின்ன பொண்ணு, அதை எடுத்துக்கொண்டு மாட்டுக்கு கொடுத்துட்டு வாரேன்னு சொல்லி போயிருக்காவ. வந்துட்டாவ, வந்துட்டு தான் திரும்பி போயிருக்காவ. இப்போ வருவாவ சின்ன பொண்ணு.
சரி சரிக்கா. ஏக்கா என்ன நம்ம வேலைன்னு சேலையெல்லாம் வாங்கி கொடுத்தாவலாம், ஒரே ரொமான்ஸா தாங்க முடியல. ஏம்மா கேள்விப்பட்டேன்.
யாரு சின்ன பொண்ணு சொன்னா உனக்கு? நீ வீட்டை விட்டு ரெண்டு நாளா வெளியவே வரல, உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? யார் சின்ன பொண்ணு சொன்னா?
எம்மா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோங்கிறக்காக சேதியெல்லாம் தெரியாமையா இருக்க பதி, அதெல்லாம் தெரிஞ்சிட்டுமா?
யார் சின்ன பொண்ணு சொன்னா?
ஏக்கா நேற்று பிள்ளைகளு சொல்லிட்டு கிடந்துச்சுக்கா. நம்ம சுவானியாலும் சத்தியாவும் ருக்கம்மா வீட்டில் வந்து சொல்லிட்டு கிடந்தாளுவ. எனக்கு என்ன நேரம் அடுப்பங்கரையில கேட்கும்லக்கா, அவிய வீட்டில் பேசினா அதையும் கேட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் வரணும்னு நினச்சி வர முடியலக்கா.
ஆமாட்டி சின்ன பொண்ணு சேலை எடுத்து கொண்டு தந்தாவ. நம்ம அன்னைக்கு இந்த சேலை கறவை வந்திருந்தா பத்தி அன்னைக்கு திரும்பி வீட்டுக்கு போனேன்ல சேலை எடுக்காம. அப்ப இந்த பிள்ளைகளுக்கு அடிச்சு ஏமா சேலை எடுக்கலன்னு அப்ப சொல்லிட்டு இருந்தேன். சின்ன பொண்ணு குழுவுக்கு துட்டு குட்டணும், ஸ்கூலுக்கு கொடுக்கணும், அதனால சேலையெல்லாம் எடுக்கல, எனக்கு வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சேலை எடுக்காம போனோம் பத்தியா. அதனால அப்பாவும் பிள்ளைகளும் பிளான் பண்ணி சேலை எடுத்து வந்திருக்காவ பத்துக்க.
எனக்கு வாங்கிறதுக்கே மனசே இல்லை சின்ன பொண்ணு. இந்த பிள்ளைகளும் அவியலும் போட்டு அடம் பிடிச்சாவ அதான் வாங்கினேன்.
ஏக்கா அதனால என்ன இருக்கு? இந்த மாதிரி உள்ள ஒன்றும் நடக்காதுன்னு தானக்கா நமக்கு ஏங்கிட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் பெரிய சந்தோஷம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நகைப்பணம்லாம் வாங்கி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இப்படி ஒரு சேலை துணிமணினாலும் வாங்கி கொடுத்தா தானக்கா சந்தோஷம்.
இல்லை சின்ன பொண்ணு, இன்னும் நான் சரியா பேசக்கூட ஆரம்பிக்கலையா? உடனே இந்த சேலையெல்லாம் வாங்கி கொடுக்கவும் எனக்கு ஒரு மாதிரி இந்த சின்ன பொண்ணு. நான் இன்னும் பேசவே கிடையாது. என்னாலும் கேட்டாவேனா பதில் சொல்லுவேன். இந்த பிள்ளைகளை விட்டு தான் சாப்பிட சொல்லியது, காப்பி குடிக்கிறது எல்லாம் இந்த பிள்ளைகளை விட்டு தான் சொல்லுறது. நான் பேசியதே கிடையாது.
விடுங்கக்கா, அதே மனசுலயே நினைச்சிட்டு இருந்தா என்னக்கா செய்யுது? அவி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உங்களுக்குன்னு இருக்காவ பத்தியில நீங்களும் பேசாம இருந்தீங்கன்னா மனசு உடஞ்சு போயிருவாவாக்கா. விட்டு தள்ளுங்க, எல்லாம் ம- சுட்டு எரிஞ்சாதான்க்கா வாழ முடியும். பழச மனசுலயே வச்சுட்டு இருந்தா எப்படி வாழ முடியும்? அப்படியே மெது மெதுவாக பேச ஆரம்பிங்கக்கா. அந்த அண்ணன் இனிமே எந்த தப்பும் செய்ய மாட்டாவேன்னாக்கா எனக்கு தோணுது. பார்க்கும்போதே நல்ல விதமாக தான் தோணுது. நீங்கள் எதையும் நினச்சிக்கிடாம நல்ல முறையாக பேசி எடுத்து இருங்கக்கா. இவிலே பற்றிலாம் ரெண்டு நாள் வீட்டில் இருந்துட்டு என்ன வெளியே விட மாட்டேங்க அவக்கா, பேசிட்டு இரு அப்படி இப்படின்ட்டு. அப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து பேசாமல் இருந்தீங்கன்னா சங்கடமாக இருக்கும்க்கா. பேசுங்க.
ஆ பாப்போம் சின்ன பொண்ணு, கொஞ்ச நாள்னாலும் போகட்டும். உடனேலாம் பேச முடியாது சின்ன பொண்ணு, கொஞ்ச நாள் ஆகட்டும். கோபம்லாம் மனசுல எதுவும் கிடையாது. ஆனால் உடனே விட்டுட்டோன்னு வைவேன், மன்னிச்சு விட்டுட்டோன்னு வைவேன், அதையே தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாவ. நான் அவியல இந்த எட்டு வருஷத்துல ஒரு நாள் கூட குடிக்காம பார்த்ததே இல்லை சின்ன பொண்ணு. இப்போ ஒரு வாரம் குடிக்கவே கிடையாது தெரியுமா? இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்காவ. இதே மாதிரி இருக்கட்டும் சின்ன பொண்ணு, மெது மெதுவாக பேசுவோம்.
அதெல்லாம் மாறிடுவாக்கா, மாறிதான் ஆகணும். கொஞ்ச நாளாக பொண்டாட்டி பிள்ளைகள் யாரும் இல்லாமல் ஒத்தையில கஷ்டப்பட்டாவே பத்தியில ஆத்தா அக்கா தங்கச்சின்னு ஆடிட்டு கிடந்தாவ. இப்போ அவியலும் ஏமாத்தி ரோட்டில் விட்டுட்டாவ. அப்புறம் உங்க அருமையெல்லாம் தெரிஞ்சுதானே ஆகணும். தெரியாம இதுக்கு மேலே இருந்தானே அவனை விட முட்டாள் யாருமே கிடையாது. அதெல்லாம் திருந்திருவாவக்கா. இந்த வழிக்கு மேலெல்லாம் நீ என்ன வழியா வரப்போறது? இதுக்கு மேலேயும் திரும்பினாலும் மனசுனே கிடையாது பார்த்துக்கிடுங்க. அப்படி அவிய திருந்தாம இருந்திருந்தாவனா வேற எங்கேயாவது போய் குடிச்சுக்கிட்டு கூத்தாடிட்டு அப்படி தானக்கா சுத்தி இருப்பாவோ. உங்களை தேடி வந்திருக்க மாட்டாவ பத்தியில. உங்களை எப்ப தேடி வந்தாவளோ அப்பயே அந்த அண்ணன் திருந்திட்டாவக்கா. இனிமே எந்த தப்பும் செய்ய மாட்டாவ தாங்க என் மனசுல தோணுது.
இருந்தவனா சந்தோஷம் தான் சின்ன பொண்ணு. நான் என்ன வேற எதுவுமா இவள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கேன்? இந்த பிள்ளையில அப்பா அப்பான்னு அப்படிதான் சின்ன பொண்ணு உயிரை விடுதுவ, அப்படிதான் தவிச்சு போகுது. அப்பா அம்மாலாம் இல்லாத கஷ்டம் எப்படின்னு எனக்கு தெரியும் சின்ன பொண்ணு. அதனால தான் இந்த பிள்ளையில நான் ஒன்றுமே சொல்லியது கிடையாது. இந்த பிள்ளைல மேலே அவர் பாசமாக இருந்தாலே போதும் சின்ன பொண்ணு, எனக்கு வேற எதுவும் கிடையாது.
அதெல்லாம் பாசமா இருப்பாவாக்கா, எல்லாம் மாறிடுவாவ. தப்பு பண்ணா தப்பு பண்ணிட்டேவா இருப்பாவ, அதெல்லாம் மாறிடுங்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு.